ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணையை பற்றி மிக முக்கிய ரகசியத்தை உன்னிடம் கூற வந்து உள்ளேன் தங்கமே. நீ எப்பொழுதெல்லாம் உன் துணையே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அவர் என்ன செய்கிறார், எப்படி இருக்கின்றார், அவர் என்னை நினைக்கின்றாரா இல்லையா, நான் என்ன செய்வது என்று தெரியாமல் தன்னந்தனிமையாய் தவித்துக் கொண்டு இருக்கின்றாய். இப்பொழுது நான் கூறுகின்றேன் கேள் தங்கமே. இப்பொழுது உன் துணையும் உன் நினைவினால்தான் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் சிரிப்பினால் அனைவரையும் கவர்ந்த நீ உன் அழுகையால் உன்னை நீயே தனிமைப்படுத்துகின்றாய் தங்கமே. உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே அம்மா நான் உனக்கு நடக்கப் போகின்றேன் என்று நான் கூறி நீ நம்பவில்லை தங்கமே. என்னை முழுமையாக நம்பாமல் நீ யார் யாரையோ நம்புகின்றாய். ஆனால் நான் உன்மேல் வைத்திருக்கும் பாசம் மிகவும் உண்மையானது தங்கமே. நீ எந்த அளவிற்கு என் மேல் பாசம் வைத்திருக்கின்றாயோ அதைவிட 100 மடங்கு இந்த அம்மா உன்மேல் வைத்திருக்கின்றேன் தங்கமே. ஆனால் நீ எப்போதும் உன் துணையை நினைத்து மட்டுமே கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அவருடைய நினைவுதான் உனக்கு எப்பொழுதும் இருக்கின்றது. வாழ்க்கை முழுவதும் அவர் உன்னுடன் வரணும் என்று நீ அனுதினமும் என்னிடம் வேண்டிக் கொண்டே இருக்கின்றாய். நான் உனக்கு செய்யாமல் இல்லை தங்கமே, ஆனால் கொஞ்சம் பொறுமையாக காத்திரு என்றுதான் சொல்கின்றேன். அதற்கான நேரமும் காலமும் வர வேண்டும் அல்லவா? ஆனால் நீதான் பொறுமை காக்காமல் அனுதினமும் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். புலம்பாதே தங்கமே, புலம்பினால் என்னவாக போகுது? அனைத்தும் மாறவா போகின்றது? நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என எடுத்துக்கொள். இவ்வுலகில் உள்ள யாரும் அவரவர் வாழ்க்கையை பிரித்து வாழ்வதே இல்லை. இதுதான் உண்மை. ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர்கள் ஆசையை எல்லாம் தொலைத்து வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அது போலத்தான் நீயும் தங்கமே. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இரு. நிச்சயம் உன் துணையுடன் சேர்ந்து நீயும் சீரும் சிறப்புமாய் வாழ்வாய். உன் கண்ணீரை மறந்து இனி உன் சிரிப்பை மட்டுமே உன் வாழ்நாள் முழுவதும் நான் தரப்போகின்றேன். இது என் சத்திய வாக்கு. நான் இருக்கின்றேன். ஓம் சக்தி பராசக்தி.